ரெண்டாயிரத்தி பதினாலுல முஸ்லிம் சகோதர சகோதரிகள் வேலை பார்த்தவர்களோட எண்ணிக்கை நான்கு புள்ளி ஐந்து சதவீதம், இன்னைக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம். அவர் எப்பவுமே சொல்றது வந்து nation first, development for all, தேசம் தான் ஃபர்ஸ்ட், அனைவருக்கான வளர்ச்சி தான். பிரதமர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து பாக்குறது நான்கு விதமான மக்கள் தான்: ஏழை மக்கள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர். இவங்க நாலு தான். முத்ரா திட்டத்துல நாற்பத்தி நான்கு கோடி மக்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதாவது அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பது சதவீதம் சிறுபான்மையினர். அந்த முப்பது சதவீதத்துல அறுபது சதவீதம் முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த தாய்மார்கள், பெண்கள், முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த ஏழை பெண் குழந்தைகள். உங்களால பள்ளிக்கு போக முடியல, அந்த சதவீதம் எழுபது சதவீதம். ஆனா இன்னைக்கு அந்த சதவீதம் எழுபதுல இருந்து இருபத்தி ஆறு சதவீதமா குறைஞ்சது. முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் எல்லாத்துக்குமே இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி மூணு சதம் வரை அனைத்து திட்டத்திலும் பயன்பெற்றவர்கள் இவர்கள். பிரதமர் மோடி அவர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்தை சொல்வார், என்ன அப்படின்னா, இளைஞர்கள் வேலைக்கு போகணுங்கிறத விட தங்களால் ஒரு சுய வேலை வாய்ப்பு உருவாக்கி அவர்கள் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும்னு நினைச்சு பிரதமர் மோடி அவர் சுயசார்பு பாரதம் வேலை வாய்ப்பு திட்டம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அந்த சுயசார்பு பாரதம் வேலை வாய்ப்பு திட்டத்துல மட்டும் தமிழ்நாட்டை சேர்ந்த எட்டு லட்சம் மக்கள் பயன்பெற்றாங்க. முத்ரா திட்டத்துல மட்டும் ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் பயன்பெற்றிருக்காங்க தமிழ்நாட்டுல. பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு திட்டத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தமிழக மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. இது எல்லாருமே இளைஞர்கள். இளைஞர்களுக்கான திறமை திறன் வளர்ப்பு திட்டம்னு ஒண்ணு. அந்த திட்டத்துல மட்டுமே இதுவரை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் இளைஞர்கள் பயன்பெற்றாங்க. வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் உங்களுக்கு தெரியும், அது வந்து அதிகமாக வந்து உருவாக்குறதும் நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஸ்பேஸ் டெக்னாலஜி, ஸ்பேஸ் நம்ம வந்து முன்னேறி கொண்டு போறதுனால ஸ்பேஸ்ல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்ட்டீன் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் அதோட அத்தனை முதலீட்டுகள் நமக்கு வந்து கிடைக்கும். மொபைல் யூனிட்ஸ் தயாரிக்கப்பட நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு தான் இருந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஆனா இன்னைக்கு இருநூறுக்கும் அதிகமான நம்மளோட மொபைல் யூனிட்ஸ் தயாரிக்கிற நிறுவனங்கள் நம்ம நாட்டில் தான் இருக்கு. உங்களுக்கு தெரியும், ரஷ்யா யுக்ரைன் வார் தெரியும். அந்த காலகட்டத்துல பல வெளிநாடுகள் பாதிக்கப்பட்டு அந்த நாட்டுல வேலை வாய்ப்பு கம்மியானாலும் நம்ம நாட்டுல மட்டும்தான் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ கம்மியா இருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் எழுத்தாளர் கார்த்திக் திரு நாராயணன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், உங்களுக்கும் உங்க அனைவருக்கும் எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம்
அடுத்தது இரண்டாவது கேள்வியாக உங்களிடம் கேட்க வேண்டி நான் நினைக்கிறது, அதாவது எதிர்கட்சியினர் கேட்கக்கூடிய கேள்விதான் இதுவும். என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு, அதாவது நான் வந்து மதத்தின் அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கல, அவங்க இந்த கேள்வி கேட்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கிறாங்க. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
விஜய். பாத்தீங்கன்னா பிரதமர் எப்பவுமே அவர் சொல்ற அழகா அவர் சொல்லுவாரு. என்ன அப்படின்னா, அவரோட ஒரு வாக்கியம் நான் எப்பவுமே எங்கே சொன்னாலும் இதை தான் சொல்லுவேன். அவர் எப்பவுமே சொல்றது வந்து nation first, development for all, தேசம்தான் ஃபர்ஸ்ட், அனைவருக்கான வளர்ச்சி தான். இதை இதை வந்து நீங்க கேட்டதுனால புள்ளி விவரமா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, பிரதமர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து பாக்குறது நான்கு விதமான மக்கள் தான் எப்பவுமே அவர் இதயத்துல குடியிருப்பார். நான்கு விதமான மக்கள். யார் அந்த நான்கு விதமான மக்கள் அப்படின்னா, ஏழை மக்கள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள். இவங்க நாலு தான். இது இதுதான் அவங்க அவரோட இருபத்தி நான்கு மணி நேரம் எப்பவுமே இவர்களோட வளர்ச்சி மட்டும்தான் யோசிப்பார். அதுல வேற எதுவுமே அவர் யோசிக்க மாட்டார். நீங்க கேட்டதுக்கு நான் புள்ளி விவரம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல முஸ்லிம் சகோதர சகோதரிகள் வேலை பார்த்தவர்களோட எண்ணிக்கை நான்கு புள்ளி ஐந்து சதவீதம். இன்னைக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம். ட்ரிபிள் தலாக் அதால எத்தனை முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் பாதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு சதவீதம் அந்த பாதிப்பு குறைக்கப்பட்டுள்ளது. யாரால? நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்களால. முத்ரா திட்டத்துல முத்ரா திட்டத்துல நாற்பத்தி நான்கு கோடி மக்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதுல பதிமூணு கோடியே முப்பத்தி மூணு லட்சம் பயனாளிகள் யாருன்னா முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த நமது சகோதர சகோதரிகள். அதாவது அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பது சதவீதம் சிறுபான்மையினர். அந்த முப்பது சதவீதத்துல அறுபது சதவீதம் முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த தாய்மார்கள், பெண்கள், சகோதரிகள். ஒரு லெவல் இன்னொன்னு கீழே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து கோடி பிரதமரோட எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப் திட்டத்துல சிறுபான்மையினருக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது பாத்தீங்கன்னா ஐந்து கோடி பேருக்கு வந்து இந்த பிஎம் எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப் கொடுக்கப்பட்டது. அந்த ஐந்து கோடியில அறுபது சதவீதம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைகள். ரெண்டாயிரத்தி பதினாலுல விஜய், ஏழை முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த ஏழை பெண் குழந்தைகள் பள்ளிக்கு போகாம பாதிக்கப்பட்ட ஏழை சமுதாயத்தை சேர்ந்த முஸ்லிம் பெண் குழந்தைகளோட எண்ணிக்கை எழுபது சதவீதம். அவங்களால பள்ளிக்கு போக முடியல, அந்த சதவீதம் எழுபது சதவீதம். ஆனா இன்னைக்கு அந்த சதவீதம் எழுபதுல இருந்து இருபத்தி ஆறு சதவீதமா குறைஞ்சிருக்கு. யாரால? நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்களால். அது மட்டும் இல்லாம விஜய், இருபத்தி எட்டு சதவீதத்துல இருந்து முப்பத்தி மூணு சதவீதம் வரை இதுல பல்வேறு திட்டங்கள், அது நீங்க வந்து எந்த திட்டம் எடுத்துக்கிட்டாலும் சரி, கழிப்பறை திட்டமா இருக்கட்டும், எல்பிஜி கேஸ் திட்டமா இருக்கட்டும், வீடு வழங்கும் திட்டமா இருக்கட்டும், இல்ல வேலைவாய்ப்பு திட்டமா இருக்கட்டும், அனைத்திலுமே பாத்தீங்கன்னா முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் எல்லாத்துக்குமே இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி மூணு சதம் வரை அனைத்து திட்டத்திலும் பயன்பெற்றவர்கள் இவர்கள். இதை முதன் முறையாக உலகத்திலேயே முதன் முறையாக நம்மளோட சிறுபான்மையினருக்கு அதிக நலத்திட்டங்களை கொடுத்த முதல் அரசாங்கம் நமது மோடி அவர்களோட அரசாங்கம்.
அடுத்தது மூன்றாவது கேள்வியாக எதிர்கட்சியினர் இதை வந்து ஒரு கேள்வி மட்டுமல்ல, பாஜக அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மீது ஒரு குற்றச்சாட்டாக கூட முன்வைக்கிறாங்க. என்னன்னு பார்க்கும்போது, இளைஞர்களுக்காக வேலைவாய்ப்புக்காக என்ன செய்திருக்கிறார் பிரதமர் மோடி அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அவர் இளைஞர்களுக்காக வேலைவாய்ப்புக்காக என்ன செய்திருக்கிறார்? இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கிறேன், உங்களோட பதில் என்ன?
ஓ, இது நல்ல கேள்வி விஜய். உண்மை உண்மையா இந்த காலகட்டத்துல இதை ஏன் நல்ல கேள்வியா பாக்குறேன் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்வார். என்ன அப்படின்னா, இளைஞர்கள் வேலைக்கு போகணுங்கிறத விட தங்களால் ஒரு சுய வேலை வாய்ப்பு உருவாக்கி அவர்கள் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும்னு நினைச்சவர் பிரதமர் மோடி அவர். ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க. ஸ்டார்ட் அப், அதாவது உலகத்துல நம்ம ஸ்டார்ட் அப் அப்படி நிறுவனங்கள்ல நம்மளை உருவாக்கக்கூடிய தன்மை திறமை நம் நாட்டுக்கு ரொம்ப குறைவா இருந்தது எப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மூன்றாவது இடத்துல இருக்கும். உலகத்தை world's third largest start up ecosystem உள்ள நாடு நமது நாடு. எவ்வளவு இருக்கிறாங்க? கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ஸ்டார்ட் அப்புகள் உருவாக்கி இருக்கோம். இதுல நூத்துக்கும் அதிகமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் யூனிகார்ன் சொல்லுவாங்க. யூனிகார்ன் என்ன அப்படின்னா, start up which is valued more than one billion U S dollars. அது பாத்தீங்கன்னா அது மட்டுமே நூத்துக்கும் அதிகமான ஸ்டார்ட் அப் உருவாக்கி இருக்கோம். இது ஒண்ணு. சுய வேலை வாய்ப்புல இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முத்ரா திட்டம் உங்களுக்கு தெரியும். முத்ரா திட்டத்துல மட்டும் பயனாளிகள் பாத்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு கோடி மக்கள். ஒன்னு ரெண்டு இல்ல நாற்பத்தி நான்கு கோடி மக்கள். இன்னொரு கொஞ்சம் கீழே கம்மியா பண்ணா, சரி இவ்வளவு பேசுறோம், நீங்க கண்டிப்பா அடுத்த கேள்வி கேட்பீங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்றாருன்னு கூட கேட்பீங்க. சோ நான் அகில பாரத லெவல்ல இல்லாலும் நம்மளோட தமிழ்நாட்டு லெவல்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு பத்தி நான் குறுகா சொல்லிக்க விரும்புறேன். நம்ம பிரதமரோட ஆஹ் சுயசார்பு வேலைவாய்ப்பு, சுயசார்பு பாரதம் வேலைவாய்ப்பு திட்டம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அந்த சுயசார்பு பாரதம் வேலைவாய்ப்பு திட்டத்துல மட்டும் தமிழ்நாட்டை சேர்ந்த எட்டு லட்சம் மக்கள் பயன்பெற்றாங்க இந்த திட்டத்துல மட்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம சாலையோர வியாபாரிகள் கோவிட் காலத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த காலகட்டத்துல கொண்டு வந்ததுதான் பி எம் ஸ்வாநிதி. அதாவது சாலையோரத்துல தொழில் செய்யும் நமது சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு பத்தாயிரம்ல இருந்து இருபதாயிரம் கடனுதவி திட்டத்துல தமிழ்நாட்டுல மட்டும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சாலையோர வியாபாரிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இன்னொரு லெவல் கீழே வந்தீங்கன்னா முத்ரா திட்டம், நான் சொன்ன மாதிரி முத்ரா திட்டத்துல மட்டும் ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் பயன்பெற்றிருக்காங்க தமிழ்நாட்டுல மட்டும். இன்னொரு லெவல் பாத்தீங்கன்னா பிரதம மந்திரியோட வேலைவாய்ப்பு திட்டம். பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு திட்டத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தமிழக மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. இது எல்லாருமே இளைஞர்கள். ஓகே, அதே மாதிரி இளைஞர்களோட கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கிராமப்புற இளைஞர்கள் வேலைவாய்ப்பு திட்டத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற்றிருக்காங்க. கிராமப்புற பெண்கள் சுய வேலைவாய்ப்பு திட்டம், இந்த திட்டத்துல முப்பத்தி ஆறாயிரம் பெண்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இன்னொரு லெவல் கீழே வந்தீங்க அப்படின்னா இளைஞர்களுக்கான திறமை திறன் வளர்ப்பு திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த திட்டத்துல மட்டுமே இதுவரை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் இளைஞர்கள் பயன்பெற்றிருக்காங்க.
இது தவிர பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் அப், டிஃபென்ஸ் காரிடார்ல வந்த திட்டங்கள், இது தவிர industries development, road development, railway development, இந்த மாதிரி பல. இன்னைக்கு வந்து நீங்க உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்ற பெருமையா நம்ம எல்லாருமே பாக்குற வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் உங்களுக்கு தெரியும். அது வந்து அதிகமாக வந்து உருவாக்குறதும் நம்ம தமிழ்நாட்டுல தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பல திட்டங்கள்ல சுய வேலை வாய்ப்பு தவிர வேலை வாய்ப்பு தவிர இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில நம்ம வந்து உயர்ந்து கொண்டு வருகிறோம். மூன்று மூணு பிளான்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மூணு பிளான்ட் ரெண்டு குஜராத்ல, ஒன்னு அசாம்ல. இந்த பிளான்ட் வந்ததுனால மட்டும் ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டது. இந்த மாதிரி அதே மாதிரி ஸ்பேஸ் டெக்னாலஜி, இப்ப ஸ்பேஸை வந்து நம்ம வந்து ஸ்பேஸ் நம்ம வந்து முன்னேறி கொண்டு போறதுனால ஸ்பேஸ்ல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்ட்டீன் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் அதோட அத்தனை முதலீட்டுகள் நமக்கு வந்து கிடைக்க போகுது. இந்த மாதிரி பல்வேறு துறைகள்ல பல்வேறு காலகட்டத்துல பல்வேறு விஷயங்கள்ல வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாம நம்ம நாடு சுய வேலை வாய்ப்பும் உருவாக்கி இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மெயினா நம்ம நாடு வந்து உற்பத்தி திறன்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரொம்ப கம்மியா இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம நாடு becoming the hub for manufacturing அப்படிங்கிறத சைனால இருந்து அனைத்து விஷயங்களும் இங்க கொண்டு வரும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மொபைல் யூனிட்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல மொபைல் யூனிட்ஸ் தயாரிக்கப்பட நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு தான் இருந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஆனா இன்னைக்கு இருநூறுக்கும் அதிகமான நம்மளோட மொபைல் யூனிட்ஸ் தயாரிக்கிற நிறுவனங்கள் நம்ம நாட்டில தான் இருக்கு. Hundred percent mobile manufacturing units நம்ம நாட்டுல இதை வந்து ஏற்றுமதியும் பண்றாங்க. ஸோ வேலை வாய்ப்பு பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு விட சுய வேலை வாய்ப்பும் அதிகம், வேலை வாய்ப்பும் அதிகமா இருக்கு. அது தவிர முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும்னா, இந்த அரசாங்கம் அனைத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டு கோவிட் காலகட்டத்திலிருந்து பொருளாதாரத்தை ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. எல்லாரும் நம்ம வந்து இந்த அரசாங்கத்தை தொழில் வளர்ச்சி மட்டும் பார்க்காம எப்படி இந்த நாட்டை வந்து பொருளாதாரத்திலிருந்து வெளிநாடுகள் சஃபர் பண்ண விஷயத்தை பாதுகாத்து கொண்டு இருக்கோம். ஒரு உதாரணம் உங்களுக்கு தெரியும், ரஷ்யா யுக்ரைன் வார் தெரியும். அந்த காலகட்டத்துல பல வெளிநாடுகள் பாதிக்கப்பட்டு அந்த நாட்டுல வேலை வாய்ப்பு கம்மியானாலும் நம்ம நாட்டுல மட்டும்தான் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ கம்மியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் ஜி. கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து புள்ளி விவரங்களோடு பதில்களை கொடுத்திருந்தீங்க. நம்மளுடைய நேயர்களுக்கும் இந்த மாதிரி மோடி அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார், அல்ல எவ்வளவு பேர் பலன் அடைந்திருக்கின்றனர் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவர் எழுதிய புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியினரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கான புரிதல் வரும்னு நான் நினைக்கிறேன். ஜி, உங்க நீங்க எழுதிய புத்தகத்தை எப்படி வாங்குறது, அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்மளோட நேயர்கள் முன்னாடி வீடியோ நம்ம ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருந்தீங்க, அதை பார்த்துருந்தாங்கன்னா புரியும், வாங்கியிருப்பாங்க. அதை பார்க்காதவங்க இதை பார்த்துருந்தா பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்காக நான் இதை கேட்குறேன். உங்களோட புக்கை எப்படி வாங்குறது, அதுல என்னென்ன எழுதியிருக்கீங்க?
ஆஹ் கண்டிப்பா ரொம்ப நன்றி விஜய், இதை நீங்க திருப்பியும் கேட்டதுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த புத்தகம் வந்து ஆங்கிலத்திலயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு.
இந்த புத்தகம் இலவசம் விஜய். ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் அர்ப்பணிப்போட செயல்பட்டது, அதுக்கு வந்து ஒரு விலை கிடையவே கிடையாது. இது ஒரு சிறு அன்பளிப்புன்னே வச்சுக்கலாம், நம்ம நம்ம மக்களோட அன்பளிப்பு, தமிழக மக்களோட அன்பளிப்புன்னே வச்சுக்கலாம். ஆஹ் அதனால இந்த புக்க இந்த புத்தகம் இலவசம். இந்த புத்தகம் யாராவது வேணும்னு நினைச்சாங்கன்னு சொன்னா, ஆஹ் ஒண்ணு இது வந்து இ புக்கா இருக்கு ஒண்ணு பிசிக்கல், அதாவது ஒரு நாம் அந்த புக்கை வாங்கி படிக்கணும்னு நினைச்சாங்கன்னா என்கிட்ட கேட்டாங்கன்னு சொன்னா அந்த புத்தகத்தை என்னால் அனுப்ப முடியும் அவங்களுக்கு. இது எங்க டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னு சொன்னா பிஜேபியோட நேஷனல் லைப்ரரி வெப்சைட்ல இந்த ரெண்டு புத்தகமே இருக்கு, அங்கிருந்து அவங்களால டவுன்லோட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயமும் இருக்கு, P M welfare schemes T N dot in அப்படிங்கிற ஒரு இணையதளத்தை நான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். அதுல இந்த புத்தகம் இருக்கு, இலவசம், நீங்க அங்கேயும் டவுன்லோட் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு வந்து நான் நேரடியா இந்த புத்தகத்தை உங்களுக்கு இ புக் அனுப்பணும்னு நினைச்சா கூட என்னோட இமெயில் இருக்கு, Karthik K A R T H I K dot T H I R U seventy seven at Gmail dot com. இதுல எனக்கு இமெயில் அனுப்புனீங்கன்னா அந்த இ புத்தகத்தை நான் உங்களுக்கு அனுப்ப முடியும்.
நன்றி ஜி, உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி.